வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுல மாற்றுத்திறனாளிகளுக்கான இரண்டு குறிப்பிட்ட அரசாணைகள் பத்தி நீங்க கேட்ட ஒரு கேள்வியா அலசி பார்க்க போறோம். அரசாணை எண் இருபது, அப்புறம் அரசாணை எண் நூத்தி ஐம்பத்தொன்னு. நீங்க கேட்ட கேள்வி இதுதான்: மாற்றுத்திறனாளிகள் அரசாணை இருபது மற்றும் நூத்தி ஐம்பத்தொன்னு என்ன சொல்கிறது? இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரடியான கேள்வி, அதே சமயம் மிக மிக முக்கியமான கேள்வியும் கூட. முதல்ல ஒன்னு சொல்லிடுறோம், இந்த ரெண்டு குறிப்பிட்ட அரசாணைகளோட முழு விவரங்கள் இப்ப எங்க கிட்ட இல்ல. ஆனா நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது வந்து ம், இந்த மாதிரி அரசாணைகள்னா என்ன, அது ஏன் முக்கியம், குறிப்பா மாற்றுத்திறனாளிகளோட வாழ்க்கையில இதெல்லாம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால இந்த குறிப்பிட்ட எண்கள், அதாவது இருபதும் மற்றும் நூத்தி ஐம்பத்தொன்னும் ஏன் உங்க கவனத்தை ஈர்த்திருக்கலாம், பொதுவா இந்த மாதிரி ஆணைகளோட முக்கியத்துவம் என்ன, இத பத்தி நாம கொஞ்சம் விரிவா பேசலாம்.
ஆ நீங்க சொல்றது ரொம்ப சரி. அரசாணைகள், அதாவது இந்த கவர்மெண்ட் ஆர்டர்ஸ், சுருக்கமா ஜிஓன்னு சொல்றோம் இல்லையா, இது வந்து அரசின் கொள்கைகளையும் சட்டங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கான அதிகாரப்பூர்வமான கருவிகள். ஒரு சட்டம் போட்ட பிறகு அதை எப்படி செயல்படுத்தணும், யார் செய்யணும், என்ன வழிமுறைகள், இந்த மாதிரி விவரங்களை எல்லாம் இந்த ஜிஓக்கள் தான் தெளிவா சொல்லும். இது வந்து நிர்வாகத்தோட முதுகெலும்புனே சொல்லலாம்.
அப்படியா? அப்போ மாற்றுத்திறனாளிகள் மாதிரி குறிப்பிட்ட சமூக பிரிவினருக்கு வரும்போது இந்த ஜியோக்களோட முக்கியத்துவம் இன்னும் அதிகமாகுது இல்லையா? ஏன்னா அவங்களோட உரிமைகள், சலுகைகள், அவங்களுக்கான சிறப்பு திட்டங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் இந்த அரசாணைகள் மூலமா தானே செயல் வடிவம் பெறுகுது.
மிகச்சரியா சொன்னீங்க. கண்டிப்பா. இப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் இருக்கு. ஆனா அந்த சட்டத்துக்கு கீழே வர்ற குறிப்பிட்ட விஷயங்கள், உதாரணத்துக்கு சொல்லணும்னா கல்வி நிறுவனங்கள்ல இடஒதுக்கீடு, அரசு வேலைவாய்ப்புகள்ல முன்னுரிமை, பொது கட்டிடங்கள்ல அணுகல் வசதிகள், அதாவது ஆக்சசிபிலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ், உதவி உபகரணங்கள் கொடுக்கறது, சமூக பாதுகாப்பு திட்டங்கள், இதெல்லாம் எப்படி செய்யணும்னு விரிவா சொல்றது இந்த அரசாணைகள் தான்.
ம் சரி.
சொல்லப்போனா ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒவ்வொரு சலுகைக்கும் தனித்தனி அரசாணைகள் கூட இருக்கலாம்.
ஓ, அப்படியா? அப்போ நீங்க கேட்ட இந்த டுவெண்ட்டி மற்றும் ஒன் ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிற எண்கள் வந்து ஒரு தனித்துவமான முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கலாம். ஒருவேளை அரசாணை எண் இருபது பல வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு குறிப்பிட்ட உரிமையை சொல்லியிருக்கலாம். அப்புறம் அந்த அரசாணை எண் ஒன் ஃபிஃப்டி ஒன் அதுக்கு பிறகு வந்து அந்த உரிமையை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி இருக்கலாம், இல்ல அதுல சில மாற்றங்கள் செஞ்சிருக்கலாம். அப்படிதானே இருக்க வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமா அப்படி நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. சில சமயம் ஒரு எண் வந்து ஒரு குறிப்பிட்ட துறையை குறிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா சமூக நலத்துறை வெளியிடுற அரசாணைக்கு ஒரு வரிசை எண் இருக்கும், கல்வித்துறைக்கு வேற மாதிரி இருக்கலாம்.
ம்.
ம் சரி.
இல்லனா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல வெளியான அரசாணைகள்ல இது இருபதாவது ஆணையாகவும் அது நூத்தி ஐம்பத்தொன்னாவது ஆணையாகவும் இருக்கலாம். அதனால இந்த எண்களை மட்டும் வச்சு அது என்ன சொல்லுதுன்னு யூகிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
அதே நேரத்துல சில அரசாணைகள் ரொம்ப பரவலா பேசப்படும் இல்லையா? ஒரு லேண்ட்மார்க் உத்தரவு மாதிரி. ஒருவேளை இந்த இருபது நூத்தி ஐம்பத்தி ஒன்னு அந்த மாதிரி முக்கியமான ஆணைகளா இருக்குமோ? அதனால கூட நீங்க இத பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்திருக்கலாம். சரி, பொதுவா மாற்றுத்திறனாளிகள் நலன் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் அரசாணைகள் மூலமா கையாளப்படுது, கொஞ்சம் விளக்க முடியுமா? இது அந்த குறிப்பிட்ட ஜிஓக்கள் பத்தி இல்லைனாலும் ஒரு பொதுவான புரிதலுக்கு உதவும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சொல்றேன். பொதுவா பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசாணைகள் பல தளங்கள்ல கவனம் செலுத்தும். ஒன்னு கல்வி. பள்ளிகள் கல்லூரிகள்ல சேர்றதுக்கு இடஒதுக்கீடு, அப்புறம் கல்வி கட்டண சலுகைகள், பரீட்சை எழுதும்போது கூடுதல் நேரம் கொடுக்கிறது, இல்லனா உதவியாளர் வசதி, ஹாஸ்டல் ஃபீஸ்ல சலுகை, இந்த மாதிரி.
ம்
ரெண்டாவது வேலைவாய்ப்பு. அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு, வயது வரம்புல தளர்வு, பதவி உயர்வுக்கான வழிகாட்டுதல்கள், அப்புறம் தனியார் துறையை இதுக்கு ஊக்குவிக்கிற திட்டங்கள்.
ஆமா.
மூணாவதா சமூக பாதுகாப்பு. மாசாந்திர உதவித்தொகை, இலவச பஸ் பாஸ்.
ம் இது நிறைய பேருக்கு தெரியும்.
ஆமா. அப்புறம் மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள்ல சிறப்பு கவனம், பராமரிப்பாளர் உதவித்தொகைன்னு சிலது இருக்கு. நாலாவது ரொம்ப முக்கியமானது, அணுகல் வசதிகள், ஆக்சசிபிலிட்டின்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அரசாணைகள் மூலமா தான் வரையறுக்கப்பட்டு செயல்படுத்தப்படுது.
அடேங்கப்பா, இவ்ளோ விஷயங்கள் இருக்கா இதுல? அப்போ நீங்க கேட்ட அந்த ஜியோ இருபது நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வந்து இதுல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பத்தி பேசலாம், இல்ல பல விஷயங்களை கூட கவர் பண்ணலாம். இது இப்படி இருக்கும்போது இது என்ன சொல்லுதுன்னு தெரியாம தங்களுக்கான உரிமைகள், சலுகைகள் பத்தி சம்பந்தப்பட்டவங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இது ஒரு பெரிய சவாலா இருக்குமே.
நீங்க ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுறீங்க. இதுதான் நடைமுறையில இருக்கிற பெரிய சவால்கள்ல ஒண்ணு. அரசாணைகள் வருது, ஆனா அது யாருக்காக வந்ததோ அவங்கள சரியா போய் சேருதாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. முதல்ல இந்த அரசாணைகளை கண்டுபிடிக்கிறதே சில சமயம் கஷ்டமா இருக்கலாம். தமிழ்நாடு அரசோட வெப்சைட்ல இல்லனா மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையத்தோட வெப்சைட்ல தேடலாம். ஆனா
ஆனா அதுக்கு சரியான கீவேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கணும், இன்டர்நெட் வசதி வேணும் இல்லையா?
ஆமா, அது ஒரு பக்கம்.
அதோட அரசாணையோட மொழிநடையே கூட ஒரு தடையா இருக்குமே. ரொம்ப சட்ட நுணுக்கங்களோட நிர்வாக வார்த்தைகளோட இருந்தா ஒரு சாதாரண மனுஷனுக்கு, குறிப்பா கொஞ்சம் படிப்பு குறைவா இருக்கிறவங்களுக்கு அதை படிச்சு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே.
உண்மைதான், ரொம்ப சரியான பாயிண்ட். அரசாணைகள் பெரும்பாலும் சட்ட நிர்வாக மொழிநடையில தான் எழுதப்பட்டிருக்கும். அதோட உண்மையான அர்த்தம் என்ன, நிபந்தனைகள் என்ன, விதிகள் என்னன்னு சரியா புரிஞ்சுக்க சில சமயம் சட்ட வல்லுநர்களோட உதவி தேவைப்படலாம், இல்ல இந்த துறையில அனுபவம் இருக்கிறவங்களோட உதவி தேவைப்படலாம். ஒரு அரசாணையோட தலைப்பை மட்டும் பார்த்துட்டு இது நமக்கு தான் அப்படின்னு நினைச்சு அப்ளை பண்ணா அப்புறம் தகுதி இல்லைன்னு ரிஜெக்ட் ஆகலாம்.
ம்
இல்லனா தங்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான ஆணை இருக்கிறதே தெரியாம அதோட பலன்களை இழக்கிற நிலைமையும் வரலாம்.
ஐயோ, இது எவ்ளோ சிக்கலா இருக்கும்னு நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஒரு பக்கம் அரசாங்கம் இவ்ளோ யோசிச்சு திட்டங்களை கொண்டு வருது. இன்னொரு பக்கம் அது மக்களை சரியா சேரலன்னா அந்த திட்டத்தோட நோக்கமே அடிபட்டு போயிடும் இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒருத்தருக்கு அவசரமா ஒரு வீல் சேர் தேவைப்படுது. அதுக்கு அரசாணை இருக்கு, ஆனா அது அவருக்கு தெரியல. அப்போ என்ன ஆகும்?
ஆமா,
அவரால அந்த உதவிய பெற முடியாம போகலாம். இது வெறும் தகவல் இல்ல, இது ஒருத்தரோட வாழ்க்கை தரத்தையே மாத்தக்கூடிய விஷயம், அவரோட சுதந்திரத்தையே நிர்ணயிக்கிற விஷயம்.
மிக சரியா சொன்னீங்க. அதனாலதான் அரசாணைகளை வெளியிட்டா மட்டும் போதாது, அதை எளிமைப்படுத்தி சம்பந்தப்பட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கான முயற்சிகளும் ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல வந்து அரசு அமைப்புகளுக்கு பங்கு இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கங்கள், அதாவது டிபிஓஸ், டிசேபிள்ட் பீப்புள்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ், அப்புறம் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்ஜிஓஸ், இவங்களுக்கெல்லாம் பெரிய பங்கு இருக்கு.
ஆமா.
அரசாணைகளோட சுருக்கத்தை எளிய தமிழ்ல வெளியிடலாம், இல்ல ஆடியோ வடிவுல.
ஆடியோவா? நல்ல ஐடியா.
ஆமா, ஒலி வடிவிலேயோ இல்ல பிரெய்லி வடிவத்திலேயோ கிடைக்க செய்யலாம். விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தலாம். இந்த மாதிரி பல வழிகள்ல இந்த தழுவல் இடைவெளியை குறைக்க முடியும்.
சரி, இப்போ இந்த அரசாணைகள் இருபது மற்றும் நூத்தி ஐம்பத்தி ஒன்னு பத்தி நீங்க தேடணும்னு நினைச்சா, ஒருவேளை தமிழ்நாடு அரசோட வெப்சைட்ல அரசாணைகள்னு ஒரு பகுதி இருக்கும். இல்லனா மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையத்தோட வெப்சைட்ல தேடி பார்க்கலாம் இல்லையா?
ஆமா.
தேடும்போது மாற்றுத்திறனாளிகள் அரசாணை, ஜிஓ, டிஃபரெண்ட்லி ஏபிள்ட் இந்த மாதிரி வார்த்தைகள், அப்புறம் வருஷம் தெரிஞ்சா அதையும் போட்டு தேடினா கொஞ்சம் உதவியா இருக்குமோ?
ஆம், அது ஒரு நல்ல ஆரம்ப புள்ளி நிச்சயமா. அது மட்டும் இல்லாம மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகங்கள் இருக்கு இல்லையா, டிடிஏஓ ஆபீஸ்.
ஆமா, எல்லா மாவட்டத்திலயும் இருக்கு.
ஆமா, அங்க போயும் தகவல்கள் கேட்கலாம். அங்க இருக்கிற அலுவலர்களுக்கு புதுசா வர்ற அரசாணைகள் பத்தின விவரங்கள் தெரிய வாய்ப்பு இருக்கு. சில சமயம் குறிப்பிட்ட அரசாணையோட நகல் வேணும்னு கூட கேட்டு பெறத்துக்கு வழிமுறை இருக்கலாம்.
அப்படியானா ஒரு அரசாணைங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது ஒரு உரிமை பத்திரம், ஒரு வழிகாட்டி, ஒரு வாக்குறுதி மாதிரி. அத போய் பாக்குறதும் புரிஞ்சுக்கிறதும் எவ்ளோ முக்கியம்னு இப்ப நல்லா புரியுது. இந்த உரையாடல் வந்து அரசாணை இருபது நூத்தி ஐம்பத்தொன்னு என்ன சொல்லுதுங்கிறத தாண்டி பொதுவா அரசாணைகளோட முக்கியத்துவம் என்ன, அதை தெரிஞ்சுக்கிறதுல என்ன சவால்கள் இருக்குன்னு யோசிக்க வச்சிருக்கு.
நிச்சயமா. நீங்க இந்த குறிப்பிட்ட எண்கள் இருபது நூத்தி ஐம்பத்தொன்னு தேடுற முயற்சியே பல பேர் அவங்களுக்கான உரிமைகளை தேடி போற பயணத்தோட ஒரு பிரதிபலிப்பு தான். ஒரு அரசாணைங்கிறது ஒரு கொள்கை எப்படி நடைமுறைக்கு வருதுங்கிறதுக்கான ஒரு சான்று. அதை ஆழமா புரிஞ்சுக்கிறது குடிமக்களா நம்ம உரிமைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அரசாங்கத்தோட செயல்பாடுகளை கண்காணிக்கிறதுக்கும் உதவும்.
ஆமா, இன்னைக்கு நாம அரசாணைகள் எண் இருபதும் மற்றும் நூத்தி ஐம்பத்தொன்று குறித்த உங்க கேள்விய மையமா வச்சு அரசாணைகளோட பொதுமான முக்கியத்துவம் என்ன, மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையில அதோட பங்கு என்ன, இந்த தகவல்கள்ல பெறதுல என்ன சவால்கள் இருக்குன்னு பல கோணங்கள்ல பேசியிருக்கோம். அந்த குறிப்பிட்ட ஆணைகளோட உள்ளடக்கம் என்னன்னு நமக்கு தெரியலைன்னாலும் இந்த கலந்துரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன்.
ஆமா, அரசின் கொள்கைகள் எப்படி நடைமுறைக்கு வருது, உரிமைகளும் செயல்முறைகளும் எப்படி வரையறுக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இந்த குறிப்பிட்ட அரசாணைகள் பத்தி மேலும் தெரிஞ்சுக்க நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. அரசாங்கம் வெளியிடுற இது மாதிரி முக்கியமான அரசாணைகள், சட்டங்கள், திட்டங்கள் பத்தின தகவல்கள், அது யாருக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த மக்கள், குறிப்பா கிராமப்புறங்கள்ல பின்தங்கிய பகுதிகள்ல வாழ்ற மாற்றுத்திறனாளிகளை, அவங்கள போய் சேர்றதுக்கு இப்ப இருக்கிற வழிமுறைகள் போதுமானதா? யோசிச்சு பாருங்க. டெக்னாலஜிய பயன்படுத்தி, அதாவது எளிமையான செயலிகள், எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ், சமூக ஊடகங்கள் வழியா இந்த தகவல்களை இன்னும் சிறப்பா கொண்டு சேர்க்க என்னென்ன புதுமையான வழிகளை கையாளலாம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நம்ம எல்லாரோட கவனத்துக்கும் உரிய ஒரு முக்கியமான விஷயம்.